இயேசுவின் ரத்தம் கொடுக்கிற முதலாவது சமாதானம் என்ன? அப்படி என்னையா உலகம் கொடுக்காத சமாதானம்? உலகம் கொடுக்க சமாதானம் இயேசு கொடுக்கிறாரா? அது என்ன சமாதானம்? வாசிங்க. முதலாவது இயேசு நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிற சமாதானம் என்னன்னா, எடுத்தவங்க வாசிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 8ஆம் அதிகாரம். தயவு செய்து வேதத்தை திருப்பி கொள்ளுங்க. இன்னைக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட சமாதானத்தை வந்திருக்கிறார். லூக்கா 8:48 வாசிங்க பாப்போம். மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. எங்க இந்த பெண்ணுக்கு இயேசு என்ன சொன்னாரு? அப்ப வரும்போது இவ எதை இழந்து வந்திருந்தா? சமாதானத்தை இழந்து வந்திருந்தா. அதனால இயேசு சொல்றாரு, எப்பா மகளே, உன் நம்பிக்கையின்படி நீ போகும்போது எப்படி போற? சமாதானத்தோடு. அதைத்தான் நானும் சொல்றேன். நீங்க வரும்போது சமாதானத்தை இழந்து வந்திருக்கலாம். ஒருவேளை இந்த தெருவின் பிள்ளைகள் சமாதானத்தை இழந்து வந்திருக்கலாம். இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் நீங்கள் சமாதானத்தை இழந்து இருக்கலாம். ஆனா செய்து முடிஞ்சு போகும்போது சமாதானத்தோடு இயேசு அனுப்ப போகிறார். கையை தட்டிடலாமா? ஆமென். வரும்போது சமாதானத்தை இழந்து வந்தாலும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட போது, இந்த செய்தி மூலமா இயேசுவின் ரத்தம் உங்களுக்குள்ள வரப்போது, சமாதானத்தோடு அனுப்ப போகிறார். ஆமென். ஸ்திரீ என்ன சமாதானத்தை இழந்து வந்தா தெரியுமா? வாசிங்க 8ஆம் அதிகாரம் 43வது வசனத்தை வாசிங்க. 2 வருஷம் கிடையாது, எத்தனை வருஷம்? 12 வருஷம். விடாம வாசிங்க.
நீயா நானான்னு பாத்துருவோம் அப்படின்னு.
நல்லதுதான், தப்பு கிடையாது. பைபிள் வாசிக்கிறதுல போட்டி போடணும். ஒரு ஆமீன்னு சொல்லுங்க. கண்ட கழுதையில போட்டி போட்டு ஆசீர்வாதம் கிடையாது. பைபிள் வாசிக்கிறதுக்கு போட்டி போட்டு நல்லா இருக்கும். என்ன கையை காணோம்? விட்டு கொடுத்தா அதை விட நல்லா இருக்கும். போட்டி போடுறதும் தப்பு கிடையாது. சரி, ஒருத்தர் வாசிக்கும் போது சரி, அப்ப அடுத்தவங்க என்ன செய்யணும்? அடுத்த ரவுண்டு அவங்க வாசிக்கிட்டு விட்டு கொடுக்கணும்.
இல்ல, I am only one. ஹல்லேலூயா. சரி
கவனிங்க, இவ வாழ்க்கையில இருந்த சமாதான குலைச்சல் என்ன தெரியுமா? இங்க கவனிங்க, அக்கா தங்கச்சி எல்லாம் கவனிங்க, அண்ணன் தம்பி எல்லாம் கவனிங்க. இவ வாழ்க்கையில இருந்த சமாதான குறைச்சல் பல வருஷம் வியாதி. கவனிக்கணும், ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 12 வருஷமா. இங்க அப்படி யாராவது இருந்தா இயேசு இன்னைக்கு உங்களுக்கு சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? வியாதி நம்ம வாழ்க்கையில நிரந்தரம் கிடையாது. ஆண்டவர் இன்னைக்கு உங்க கூட பேசுறாரு. உலகம் மாத்திரையை கொடுக்கும், இயேசு ஆரோக்கியத்தை கொடுப்பார். சொல்லுங்க பக்கத்துல கை கொடுத்து, சமாதானம்னா ஆரோக்கியம், அதை உலகம் தராது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இயேசுவின் ரத்தம் பல வருடமுள்ள வியாதியை இன்னைக்கு எனக்கு சுகப்படுத்த போதுன்னு சொல்றவங்க மட்டும் கையை தட்டிருங்க. அந்த கிருபை இறங்கி வரட்டும். நல்ல கண்களை மூடி, ஆமென், நல்ல கையை தட்டி இப்படியே சொல்லுங்க, இயேசுவின் ரத்தத்தால என் வாழ்க்கையில ஆரோக்கியம் உண்டாகட்டும். என் சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீன கூறுகள், வியாதியின் கூறுகள், வருட கணக்காய் மாத கணக்காய் கையை தட்டுகிற பிள்ளைகள் வாழ்க்கையில இயேசுவின் ரத்தம் இறங்கட்டும் ஐயா. இந்த தெருவின் பிள்ளைகள் யாரெல்லாம் வருட கணக்காய் வியாதியோடு இருக்கிறார்களோ, இயேசுவின் ரத்தம் இப்பொழுது இவர்களுக்குள்ள இறங்கி வியாதியிலிருந்து விடுதலையை கொடுக்கட்டும்
இயேசுவின் ரத்தத்தால்.
ஆமென். பல வருஷமா அங்க மாத்திரை சாப்பிடுறவங்க உண்டு. நான் சொல்றேன், வருட கணக்கான இருக்கிற வியாதியை இயேசு சுகமாக்குவார். ஏம்மா, எந்த மாத்திரையும் சுகமாக்காது. சுகருக்கு மாத்திரை போட்டு சாவர வர போடணும். பிரஷருக்கு மாத்திரை சாவர வர போடணும். தைராய்டுக்கு மாத்திரை சாவர வர, ஹாஸ்பிட்டல் கொடுக்கிற மாத்திரை சாவர வர போட வைக்கும். இயேசுவின் ரத்தம் வந்துட்டுனா மாத்திரை டப்பா நின்றோம். 10 கை வந்திருக்கு உங்களுக்கு, கண்டிப்பா கர்த்தர் விடுதலையை தருவார். ஹல்லேலூயா. பக்கத்துல கை விட்டு சொல்லுங்க, இயேசு வந்தார்னா இன்னையோட மாத்திரை டப்பா மாறும். ஹல்லேலூயா. நீங்க நம்புனீங்கன்னா இயேசு இன்னைக்கு அற்புதம் செய்வாருங்க. பல வருடமாய் மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு, உண்மையில சொல்றேன், மாத்திரை சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வரும். நம்ம நினைக்கிறோம் 10 வருஷம் 20 வருஷம் சாப்பிட்றோன்னு, கடைசியில் அது ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். ஆனா side effect, back effect, front effect, ஒரு எஃபெக்ட் இல்லாத ஒரே மாத்திரை இயேசுவின் ரத்தம். ஆமென். நம்புனீங்கன்னா செய்வாருங்க கர்த்தர். இன்னைக்கு வருட கணக்கான வியாதி மாறும், இயேசுவால முடியும். 25 வருஷம் தீராத தலைவலி இன்னையோடு மாறும். ஆனா இயேசு ஆரோக்கியத்தை கொடுப்பார். நான் தைரியமா பைபிளை சுமக்கிறேன்னா சொல்றேன், இந்த உலகம் நீ எதிர்பார்க்கிற ஆரோக்கியத்தை தர முடியாது, ஒரு நிரந்தரமா தர முடியாது. அந்த நேரம் வலி கேட்கும், மறுநாள் மாத்திரை போடணும், வலி கேட்கும், மறுநாள் மாத்திரை போடணும். ஆனா நிரந்தரமான வலி இல்லாத ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கிற ஒன்று உண்டானால் எனக்காய் சிலுவையில சிந்தின அந்த ரத்தத்தின் வல்லமாய் எங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். நம்புறவ கையை தட்டி பார்ப்போம். எல்லா வியாதிகள் உன் குடும்பத்தை அலக்களிக்கிற வியாதி வெளியேறட்டும். மருத்துவமனைக்கு உன் கால் இனி போக கூடாது இயேசுவின் நாமத்தினால. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சொல்லுங்க, அறிக்கை எடுங்க. இயேசுவின் ரத்தத்தால என் கால் இனி மருத்துவமனையில கால் வைக்காது. ஆமென். நம்புனா கர்த்தர் செய்வார். அவர் சர்வ வல்லவர், அவர் சர்வ வல்லவர். விசுவாசமாயிரு. பரம்பரை வியாதியா? எவன் சொன்னா? இயேசுவின் ரத்தத்துக்கு முன்ன பரம்பரை வியாதி கிடையாது. என்ன ரெண்டு கை தான் வந்திருக்கு? இயேசுவின் ரத்தத்துக்கு முன்ன பரம்பரை வியாதி கிடையாது. டாக்டர் போனவன் என்ன கேட்பாரு? உங்க அம்மாவுக்கு சுகர் இருந்துச்சா? ஆமா. அப்ப உனக்கும் வரும். உங்க அம்மாவுக்கு எத்தனை வயசுல இருந்துச்சு? 35ல. அப்ப உனக்கு 35ல வரும். உன் பக்கத்துல உன் பிள்ளை கேட்டுட்டு இருக்கும், 15 வயசு பிள்ளை. அப்ப எனக்கும் 35 வயசுல இந்த பிஐ வரும். நம்பாத. பரம்பரை வியாதின்னு ஒண்ணு ஏசப்பா பிள்ளைக்கு கிடையாது. உனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறாரு. என்ன பரம்பரை வியாதி? உடனே நம்மளும் ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயான்னு டப்பா டப்பா மாத்திரை டப்பா வாங்கிட்டு தோத்துறோம். லபக் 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 ஆமென் தோத்துறோம். ஏன்னா பரம்பரை வியாதி. அம்மா, இயேசுவின் ரத்தத்துக்கு முன்ன பரம்பரை வியாதி தோத்து போகும். நம்புறவங்க கையை தட்டி ஆமீன் சொல்லுங்க. இயேசுவின் ரத்தத்துக்கு முன்ன கையை தட்டி பரம்பரை வியாதி தோத்து போகும். இயேசுவின் ரத்தத்துக்கு முன்ன நாள்பட்ட வியாதி தோத்து போகும். இயேசுவின் ரத்தத்துக்கு முன்ன நிரந்தர வியாதின்னு இல்ல. ஏன்னா சமாதானம் என்ன அர்த்தம் தெரியுமா? ஆரோக்கியம். கையை தட்டி வராமேன்னு சொல்லுங்க.
ஹல்லேலூயா. சிரிச்ச முகத்தோட பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, இயேசுவின் ரத்தத்தால உங்களுக்கு ஆரோக்கியம், எல்லா நோயும் போகுது. ஹல்லேலூயா. இந்த தெருவில் இருக்கிற பிள்ளைகள் சொல்றேன், இன்னைக்கு இயேசுவின் ரத்தம் உங்க வீட்டுல தெளிக்கப்பட போகுது. நாள்பட்ட வியாதியிலிருந்து இயேசு விடுதலை தருவா. உண்மையிலே சில பெண்கள்லாம் பாவம், ஏன்னா அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே நோய் வந்துடும். பாவங்க பெண்கள்லாம். நான் நிறைய பெண்களை பார்த்துருக்கேன். முதல் பிள்ளை பிறக்கும்போது வர்ற சுகரு, அந்த ப்ரெஷரு, சில பெண்கள் உப்புச்சத்து அதிகமாயிரும், தைராய்டு அதிகமாயிரும், கடைசி வரை மாத்திரை போடுறது நிலைமையா இருக்கும். நான் சொல்றேன், இன்றைக்கு விடுதலையை இயேசு தருகிறார். எதனால அந்த வியாதி வந்ததோ அடையாளம் தெரியாமல் அந்த வியாதியிலிருந்து இயேசு விடுதலையை தருவார். யெகோவா ராஃபானா என்ன அர்த்தம் தெரியுமா? தழும்பு கூட இல்லாத அளவிற்கு சுகப்படுத்துகிற கர்த்தர். ஒரு புண்ணு வந்தா தழும்பு வரும். நான் சொல்றேன், நமக்குள்ள இருக்கிற யெகோவா ராஃபா, நமக்காய் ரத்தம் சிந்தின யெகோவா ராஃபா, அந்த ரத்தத்தின் வல்லமாய் தழும்பு கூட. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? வியாதி இருந்த அடையாளமே உன் சரீரத்துல இருக்காது, டோட்டலா கர்த்தர் மாத்திடுவாரு. ஆமே. பிரசங்கம் பண்ற எனக்கு 1000 பஞ்சர் உடம்புல இருக்கு. ஒவ்வொரு நோயா வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு நோய் வரும். உடனே ஹாஸ்பிட்டல் போனா உங்களுக்கு கல்லீரல் பாதி போயிட்டு கேட்டோம்னு வச்சுக்கேன், இருக்க கல்லீரலும் சோழி முடிஞ்சிடும். உங்களுக்கு கிட்னி கொஞ்சம் வீக்கா இருக்கு கேட்டேன்னு வச்சுக்கேன், அரைகுறை கிட்னியும் போயிடும். ஒரு நோய்க்கு போனேன், சிராய்டு மாத்திரை எழுதி தந்தாரு. இது என்ன மாத்திரைன்னு கேட்டேன். சிராய்டு. இது எதுக்கு? உடனே வலி கேட்கும், சாவதுக்கா? சிராய்டு மாத்திரை போட்டோம்னா கிட்னி ஜோலி முடிஞ்சிடும், உடனே எழுப்பிடும். இந்த மாத்திரை போட்டு அடுத்த செகண்ட் அப்படி ஏதோ இந்த அப்படி இருக்கும், அவ்வளவுதான். தூக்கி தூர போட்டேன், தோத்திரம் பண்ண, அந்த வியாதியிலிருந்து என் இயேசு எனக்கு விடுதலையை தந்தார். மருத்துவர் சொன்னது நீ நடக்க மாட்டேன்னா, இயேசு இன்னைக்கு அதிகமா ஊழியத்தை தந்திருக்கிறார். இந்த லெந்து காலத்துல 40 நாளும் பிரசங்கம், ஒரு 40 நாளும் பிரசங்கம். ஆமா, அது ஈஸ்டர் அன்னைக்கு 4 பிரசங்கம். அல்லேலூயா. என்னைக்கு நோய் வந்துச்சோ அன்னைக்கு டபுள் ட்ரிபிள் மடங்கு கர்த்தர் ஊழியத்தை பெருக பண்ணி பலத்தை தந்திருக்கிறாரு. பக்கத்துல கேட்டு கண்டவன் சொல்றதெல்லாம் நம்பிட்டு கூட கொஞ்சம் இழுத்துறாத. இயேசுவின் ரத்தம் ஆரோக்கியத்தை தரும். எத்தனை பேர் சொல்றீங்க இந்த சமாதானத்தை இயேசு மட்டும் தான் கொடுக்க முடியும், இயேசுவின் ரத்தம் தான் கொடுக்க முடியும் சொல்றவங்க கையை தட்டிருங்க பாப்போம். நல்ல கரங்கள் தட்டி, இந்த சமாதானத்தை இயேசுவின் ரத்தம், ஆரோக்கியத்தை இயேசுவின் ரத்தம் தரும். ஆமென், ஆமென். சரி, ரெண்டாவது இயேசுவின் ரத்தம்.